வணக்கம், நான் தான் உங்கள் ரதன் மன்னி. இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற ஒரு புகழ்பெற்ற கோயில், கடல் கடந்து போய் தரிசிக்கக்கூடிய ஒரு கோயில் நயினாதீவு நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் நடந்த ஒரு அதிசயத்தை தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். என்னென்னு சொன்னால், ஆலயத்தினுடைய உற்சவங்கள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாக இருக்கிற அதே சமயத்தில் இன்றைக்கு திகதி இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தி ஓராம் தேதி மாலை ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு ஆலய சூழல்ல. என்னென்னு சொன்னா, ஆலய வளாகத்துல ஒரு ராஜநாகம் ஒன்று வலம் வந்திருக்கிறது. இது வந்து இப்போ எங்களை நோக்கி ஒரு பாம்போடு வருதுன்னு சொன்னா நாங்கள் என்ன செய்வோம்? ஒரு பயத்துல பதட்டத்துல அங்க அங்காளையும் இங்காலையும் நாங்கள் ஓடுவோம். அதான் வளமை. சாதாரணமாக ஒரு பாம்போடு வருதுன்னு சொன்னா நாங்கள் அந்த பாம்பு வர்ற திசைக்கு எதிர் திசையா போய் கொண்டிருப்போம். ஆனால் இங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒரு ராஜநாகம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இதை அங்கிருந்தவர்கள் வந்து பயத்தோட பார்க்கையில ஒரு பக்தி பூர்வமாக தான் பார்த்தவர். சாதாரணமாக அதை அதை வழிபடக்கூடிய மாதிரியான ஒரு நிலையில தான் அதை பார்த்து கொண்டிருந்தவர்கள். அவர்கள் மத்தியில எந்த விதமான ஒரு பயமும் இல்லை. அப்ப அங்க பக்கத்தில் இருந்தவரிடம் கேட்கும்போது அவர்கள் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னா, தம்பி, இதுக்கு பேர் வந்து ராஜநாகம். ஆலய உற்சவங்கள் திருவிழாக்கள் ஆரம்பமாக இருக்கிற அதே சமயத்துல இந்த பாம்பு வந்து வெர்றது வழமை. இன்றைக்கு நேற்றில் காலங்காலமாக இந்த ராஜநாகம் இந்த ஆலய வளாகத்துல அங்கேயும் இங்கேயுமாக போய்கொண்டிருக்கும். அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஆலயத்தில் இருக்கிற ஒரு புனிதத்தன்மை. இப்போ நீங்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த ஆலயத்தை வழிபாடு வேற வழிபாடு செய்ய வாரீங்களோ அதெல்லாம் இந்த ஆலயத்தில் கண்டிப்பாக இந்த அம்மன், அதாவது நாகபூசணி அம்மன் நிறைவேற்றுவாங்க. அதில் ஒரு பட்சமாக இந்த nagam nagam தான் இங்கே முக்கியமாக சொல்லப்படுது. இலங்கையை பொறுத்தவரை நிறைய இடங்கள்ல இந்த நாக வழிபாடு இருக்குது. புளியம்பொக்கணையில் இருக்குது, அதே மாதிரி காரைநகர்ல கூட இருக்குது. இப்படி நிறைய ஆலயங்கள் இருந்தாலும் இந்த கடல் கடந்து போய் வழிபடக்கூடிய மாதிரியான இந்த ஆலயம் நயினாதீவு நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் போய் வழிபடுறது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கதாகவே எல்லாராலும் சொல்லப்படுது. பொதுவாக பார்த்தோம்னு சொன்னால், இப்போ ஒரு ஒருவருக்கு வந்து நாகதோஷம் இருக்குது, அந்த நாகதோஷத்தை போக்க வேணும்னு சொன்னால் நீங்கள் இவ்வாறான ம முறையில் வந்து நீங்கள் மாற்று வழியில செய்யணும், வழிபட வேணும் என்ற மாதிரியான தகவல் வந்து சொல்லப்படுது. அப்போ அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், தங்களுடைய தோஷங்கள் நீங்கிறதுக்காக பரிகாரங்களாக நயினாதீவுக்கு போயினோம், கடல் கடந்து போயினோம், நாக வழிபாடு செய்யணும், செம்பாம்பு கரும்பாம்பு பண்ணி கொண்டு போய் வழிபாடு செய்யணும். அப்போ இப்படி இருக்கும்போது இந்த நாகத்துக்கான சக்தி அங்கே அதிகமாக இருக்கிறது. நாகதோஷத்தை தீர்க்கக்கூடிய மாதிரியான சக்தி அந்த ஆலயத்தில் வளையமா அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் நிறைய நாகபாகம் பாம்புகளை வந்து நாங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நான் ரெண்டு மூன்று ரெண்டு மூன்று தடவை போயிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரியான பாம்பு அங்கே நான் பார்க்கக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பம் எனக்கு அமையலை. இந்த முறை கண்டிப்பாக போவேன். இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த கொடியேற்றம் நடைபெற போகுது. அப்போ கண்டிப்பாக நான் இந்த முறை கோயிலுக்கு போவேன். முடிஞ்ச அங்கே இருக்கிற மக்களோட நான் நிறைய தகவலை கேட்டுக்கொள்ள போகிறேன். என்னென்னு சொன்னால், இந்த நயினாதீவு நாகபூசணி அம்பாளுடைய வரலாறுகள் அது வந்து நாங்கள் பாடப்புத்தகத்தில் படித்து தெரிஞ்சு கொள்றதை விட நேரடியாகவே அங்கே இருக்கிற வயது வயது முதிர்ந்தவர்கள் அவருடைய நிறைய தகவலை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொன்னால், அவர்கள் சொல்கின்ற மாதிரியான தகவல் வந்து எந்த விதமான புத்தகத்திலேயே நாங்கள் படிக்க முடியாது. அவர்களுடைய அனுபவங்கள் ஊடாகத்தான் நிறைய தகவலை வந்து எங்களுக்கு சொல்லுவேன். அப்போ நாங்கள் இந்த முறை வயது மு முதிர்ந்த நிறைய ஆட்களோட போய் நாங்கள் கதைச்சு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அந்த ஆலயத்தினுடைய வரலாறு, அங்கே நடந்த அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். காணொலியாக பதிவு செய்ய போகிறோம், உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். இந்த முறை கண்டிப்பாக நாங்கள் நயினாதீவு நாகபூசணி அம்பாள் ஆலயத்தில் வந்து நான் உங்களை சந்திக்க போகிறேன். அதே சமயத்தில் இந்த ராஜநாகம் ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலய உற்சவத்துக்கு முன்பாக ஆலய வீதிகள் எல்லாமே வருகை தருவதாக அங்கிருந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பக்தி பூர்வமாகத்தான் அவர்கள் அதை வந்து வழிபடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த விடயம் தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி இந்த காணொலி வந்து தயார் செய்கிறேன். நான் இருக்கின்ற மக்கள் உங்களுடைய கருத்தை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி.